liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நான்காவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே 3 கட்ட தேர்தல்களிலும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்றாங்க. நடந்து முடிந்த 283 தொகுதியில 188 தொகுதி இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நான்காவது கட்ட தேர்தலும் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல் பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகள், அதாவது 283 இல்லையா தொகுதிகளுக்கு நிறைவடைந்துச்சு. இனி அதை விட கம்மியான எண்ணிக்கையில் தான் இருக்குது. நாளை மறுநாள் வந்து இப்போ ஒரு 96 தொகுதிகள், குறிப்பாக 10 மாநிலங்கள், அதுவும் வந்து பாஜக ஒன்று ஆளக்கூடிய மாநிலம், இல்லைன்னா கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய பகுதிகளான பீகார் மற்றும் மகாராஷ்டிரா, uttarpradesh, இது போன்ற மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறது. அதே போல் எதிர்க்கட்சி ஆளும் மேற்கு வங்கமும் அதில் உள்ளடக்கம். அந்த அருகாமையில் இருக்கக்கூடிய மித்தமான ஜார்க்கண்ட், ஹேமந்த் சோரன், கைது செய்யப்பட்ட ஹேமந்த் சோரன் அவருடைய மாநிலத்திலையும் நாளை வந்து நடக்குது. பல்வேறு கட்டங்களாக அங்கேயும் ஒரு 6 தொகுதிகளுக்கு நடக்குது.
ஆந்திரால 25 தொகுதி அதிகரிச்சு.
ஆந்திரா, தெலங்கானால எல்லா தொகுதியிலையும் நாளோட முன் நிறைவேறது. அங்கே சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்தே நடக்குது. தெலங்கானாலையும் ஆந்திராலையும் நாளைக்கு எல்லா தொகுதிகளுக்கும், தெலங்கானாவில் நாளைக்கு 17 தொகுதியும், ஆந்திராவிலும் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையும் நாளை நடைபெறுது. அப்போது மொத்தமாக 96 தொகுதிகள், 10 மாநிலங்களை உள்ளடக்கிய 96 தொகுதிகளுக்கு நாளைக்கு நான்காம் கட்ட தேர்தல் நடக்குது. நாளை முடிவடைந்தால் வந்து நாளை மறுநாள் நடைபெற போகுது. நாளை மறுநாள் அப்போது முடிந்தால் ஏறக்குறைய ஒரு 370 80 தொகுதிகளுக்கு, 80 தொகுதிகள், 380 தொகுதிகளுக்கு பக்கம் வந்து தேர்தல் முடிஞ்சிடும். 2/3 போயிரும்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் சொன்னது போல் இதுவரை 3 கட்டமாக நடைபெற்ற தேர்தல்களை, அதுவும் பெரும்பான்மையான தென் மாநிலங்களில் முடிவடைஞ்சிருக்கு. வட மாநிலங்களில் ஃபேஸஸில் குஜராத்தில் முழுவதுமே முடிஞ்சிருச்சு. uttarpradesh, அதுபோல் ராஜஸ்தான், இது போன்ற பல்வேறு பகுதிகளில் பல கட்டங்களாக நடக்கக்கூடிய தேர்தல், மேற்கு வங்கம் உட்பட பீகார் உட்பட எல்லா இடத்துலைங்களும் ஒரு சில தொகுதிகளுக்கு வந்து ஒவ்வொரு கட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. uttarpradesh இல் 7 கட்டத்துலையும் நடக்க போகுது. அப்போது அந்த இதுவரை நடந்த தேர்தலில் 66, 66, 62 அப்படின்னு ஒரு பெரிய அளவிற்கு போலிங் இல்லை. அப்போ வரக்கூடிய செய்திகள் நம்ம ஏற்கனவே பேசினோம். அப்போ வரக்கூடிய செய்திகள் அங்கிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்னென்னா, அந்த வட மாநிலங்களில் குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்கள் அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பெரிய அளவிற்கு ஒரு மோடிக்கு ஆதரவான ஒரு அலை இல்லைன்றது நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த 2004 இல்லை 2019 இருந்தது போல ஒரு பெரிய ஒரு ஆதரவு அலை வீசுவது தெரியலை. பொதுவாகவே இது போன்ற ஒரு தேர்தல்களில் அபரீதமாக 90%, 85% மேலே வாக்குப்பதிவு ஆச்சுன்னா அது என்னன்னு வழக்கமாக வந்து கருதப்படும்னா, ஆளும் அரசிற்கு ஒன்று மாநிலமாக இருந்தால் மாநில அரசு, ஆளும் அரசு, ஆளும் கட்சி, இல்லைன்னா வந்து தேசிய தேர்தல் வரும்பொழுது அந்த அரசுக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு கோபம் மக்களுக்கு எதிர்க்கு அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்காக வந்து அவர்கள் அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக பெரிய அளவிற்கு அணிதிரண்டு தேர்தலில், ஏன்னா மக்கள் கோபத்தில் ரோட்டுக்கு வர மாட்டாங்க ஒரு சில பிரச்சனைகளை தவிர. அப்போ தேர்தலில் தங்களுடைய அரசியல் கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு பட்டன் அமுத்தி தான் காட்டுவாங்க. ஸோ அந்த முறையில் வரும்னு சொல்லுவோம். அப்போ இன்னொரு பக்கம் வந்து பெரிய அளவிற்கு வாக்குப்பதிவு இல்லை, மிக குறைவு, இயல்பை விட குறைவு அப்படின்னா 2014 19 ஒப்பிடும்போது இந்த முறை வந்து இதுவரையும் நடந்த 3 கட்ட தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த சராசரியோட இந்த சராசரி நிச்சயமாக ஒரு 4-5% மேலே கம்மியாக இருக்கு, ஒரு 6% பக்கம் கம்மியாக இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 5% குறைவு.
அப்போ அது என்ன அதை காட்டுதுன்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு சலிப்பு இருக்குன்றது தெரியுது அங்கே வட மாநிலங்களில். அதுவும் ஏன்னா தமிழ்நாட்டை விட வழக்கமாக தமிழ்நாடெல்லாம் தான் கம்மியாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய uttarpradesh, பீகாரோ இல்லை மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கணிசமான வாக்குப்பதிவு இருக்கக்கூடிய மாநிலங்கள். அந்த மாநிலங்களில் வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டை விட அவர்களுடைய இயல்பை விட மிக குறைவாக இருப்பதுன்றது அங்கே ஒரு அயற்சி இருக்கு, மக்கள்கிட்ட ஒரு சலிப்பு இருக்குதுன்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்ஃபேக்ட் அதோடைய தாக்கத்தை வந்து நம்ம பங்குச்சந்தையிலேயே பார்த்தோம். நேற்று முன்தினம் வந்து 7.6 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுச்சு ஒரே நாளில். அதற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பங்குச்சந்தை வல்லுநர்களாலேயே முக்கியமாக 2 காரணம் சொல்லப்பட்டது. ஒன்று FII, அந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் இல்லை ப்ரொமோஷன் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் அவர்கள் வந்து முதலீடுகளை எடுத்து சென்றதும், அதே போல இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இந்த குறைவான வாக்குப்பதிவு பங்குச்சந்தையில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த குறைவான வாக்குப்பதிவை பங்குச்சந்தை எப்படி பார்க்குதுன்னா மோடிக்கு ஆதரவு இல்லாத ஒரு நிலை, மோடிக்கு எதிரான ஒரு நிலையாக தான் அதை பார்க்குறாங்க அந்த குறைவான வாக்குப்பதிவு. அப்போ modi எதிர்பார்க்கக்கூடிய 400 சீட்டோ இல்லை 350 சீட்டு இதெல்லாம் வருவதற்கு 400 சீட்டு சாத்தியமே இல்லைன்னு வந்து இந்த மூல பங்குச்சந்தை குறித்து எழுதக்கூடிய முன்னணி நிறுவனங்கள் வெளிப்படையாகவே பேட்டிகளாகவே கொடுக்குறாங்க. அப்போ அங்க அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆதரவலை bjp claim பண்ணுவது போல இல்லை. amitshah வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் அதை மறந்திருந்து மீண்டும் நாங்கள் 400லாம் சொன்னார் இல்லையா, பங்குச்சந்தை வல்லுநர்களே அதை ஏற்க மறுக்கிறார்கள், அந்த அளவுக்கு ஆதரவு அலையெல்லாம் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த குறைவான வாக்குப்பதிவு அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னா மோடிக்கு சாதகமான நிலையில் இல்லை அப்படின்றத வெளிப்படையாகவே பங்குச்சந்தை வந்து வெளியாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல அந்த அவர்கள், அதாவது modi வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றால் பெரிய அளவுக்கு பங்குகள் உயரும்னு சொல்லக்கூடிய கார்பரேட் இந்தியா இந்த குறைவான வாக்குப்பதிவு அவர்களுக்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது அப்போ அங்க காற்றினுடைய திசை வேறு பக்கம் மாறி அடிக்கிறது, இந்தியா கூட்டணிக்கு மாறி அடிக்குதோ அப்படின்றத முன்னணி ஊடகவியலாளர்களோ இல்லை வல்லுநர்கள்லாம் வெளிப்படையாகவே சொல்கிறார்கள். கார்பரேட் இந்தியா வந்து இந்த பக்கம் வந்து மாற்றி இருக்கோ, பங்குச்சந்தையினுடைய முதலீடு சரிவு இவ்வளோ பெரிய சரிவு என்பது அப்போ இந்தியா கூட்டணியை வந்து எதிர்பார்த்ததை விட பெரிய அளவிற்கு நன்றாக வந்து செய்திருக்கிறார்கள், இதுவரை பணிபுரிந்திருக்கிறார்கள், இப்போ தேர்தலில் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்க கோடிட்டு காட்டுறாங்க. அப்போ அந்த பின்னணியில தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழல் தான் arvindkejriwal வந்து களத்துக்குள்ள வர்றார் நேற்று.
அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பலமா பார்க்கப்படுது. அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வராரு. வெளியே வந்த உடனேயே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு.
ம்
பல்வேறு கருத்துக்களை முக்கியமாக முன்வைக்கிறாரு. அதிலும் குறிப்பாக மோடிக்கு 75 வயசாயிடுச்சு. ஏன்னா மோடியே சொன்னாரு, 75 வயதுல வந்து ஓய்வு பெற வேண்டிய வயது, அதனால நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா amitshah தான் பிரதமராக வருவாரு, அவர் தான் உங்களுக்கு பிரதமராக இருப்பாருன்னு கருத்து வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்தியா ஒரு 4000 ஆண்டு பழமையான நாடு, இந்த சர்வாதிகாரத்தை வந்து 140 கோடி மக்களோடு சேர்ந்து நானும் எதிர்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரோட் ஷோ பண்றாரு.
ம் நிச்சயமாக நீங்க இப்ப இந்த கடந்த 1.5 மாதங்களுக்கு மேல இருந்து பிரச்சாரத்தையே பார்க்கும் பொழுது மோடியினுடைய பிரச்சாரமே வந்து congress ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதை செய்து விடுவார்கள், அதை செய்து விடுவார்கள், அவர்கள் உங்களுக்கு உங்களோட மாட்டை பிடுங்கிடுவாங்க, உங்களுடைய தாலியை பிடுங்கிடுவாங்க, உங்களுடைய இடஒதுக்கீடை பிடுங்கிடுவாங்கன்னு.
இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம்.
அப்போ congress இல்லாத ஆட்சின்னு பேசிக்கிட்டு இருந்த modi வந்து அவர் வாயாலேயே வந்து modi congress ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற அந்த விஷயத்தை நிறுவிட்டே இருக்கிறார் தொடர்ந்து. அப்போ ஒரு பலவீனமான பிரச்சாரத்தை தான் அவர்கள் இதுவரை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு பலவீனமாக மோடியும் பாஜகவும் இருந்ததே இல்லை. அந்த பலவீனத்திற்கு இதிலிருந்து அதிலிருந்து அவங்களால் மீண்டு வரவே முடியல. அந்த எலக்டோரல் பாண்ட்ல ஏற்பட்ட செட்பேக் சொல்லுங்க.
இல்லை, ஏற்கனவே priyanka gandhi பிரச்சாரம், rahulgandhi பிரச்சாரம்லாம் ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வேற.
அதுதான் சொல்றேன். நீங்க ஏற்கனவே வந்து அவர் எந்த அளவிற்கு வந்து இந்த இந்தியா கூட்டணியினுடைய அந்த வலு வந்து அவரை மிரட்டி இருக்கு அப்படின்னா, அச்சத்தில் இருக்குன்னா, congress தேர்தல் அறிக்கையை பத்தி காங்கிரஸை பத்தி அதிகமாக பேசியவர் வந்து modi. அப்போ அந்த விஷயத்துல congress ஆட்சிக்கு வந்தால்ன்றார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முதல் ஆண்டு ஸ்டாலின், அடுத்த ஆண்டு இன்னொருத்தர், ஐந்தாம் ஆண்டு வாய்ப்பு இருந்தால் rahulgandhi பிரதமராக இருப்பார்னு பேசுறாரு. அப்போ 5 ஆண்டுகள் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி தொடரும்ன்றத இவரே ஒப்புக்கொள்கிறார். அப்புறம் வந்து congress ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்குன்றத அங்கீகரிக்கிறார் இவர். அப்ப அதெல்லாம் மக்கள் பார்வையில வந்து ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்குதுன்றத மோடியே அங்கீகரிக்கிறார்ன்றது மக்கள்கிட்ட அந்த சமிங்கையை கொடுத்துருது இல்லையா? அந்த பின்னணியில தான் வந்து இந்த லோ ஓட்டர் டர்ன் அவுட்டு இப்போ இது எல்லாவற்றிற்கும் வந்து முத்தாய்ப்பாக பார்த்தீங்கன்னா என்னன்னா வந்து விலைவாசி மற்றும் இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, வேலையின்மை பிரச்சனை பெரிய, அதற்கு தீர்வே கடை இன்று வரை சொல்லலை. 4ஆம் கட்ட தேர்தல் நாளை மறுநாள் நடக்குது இல்லையா? இதுவரை வந்து அதற்கு என்ன தீர்வு கொடுக்க போகிறாருன்னு modi வாயிலிருந்து வரவே இல்லை. தீர்வுன்னு சொன்னா அப்போ அவருடைய இயலாமை, அவருடைய தோல்வியை 10 வருஷத்துல தோத்து போயிட்டார் அந்த விஷயத்துல, விலைவாசியை கட்டுப்படுத்துறதுல, வேலையின்மையை இது கட்டுப்படுத்துறதுல அப்படின்னு சொல்லி அவர் ஒப்புக்கொண்டதாகும். அது ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாயிரும். அதனால தான் எதையுமே பேச மாட்டேன்றார். மாறாக congress அதற்கு மாற்றாக 30 லட்சம் பணியிடங்கள் வந்து மத்திய அரசுல மட்டுமே காலியா இருக்கு, அதை நாங்க நிரப்புவோம், அதுல பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடுன்னு வேற பேசுறாங்க. அப்ப இந்த காங்கிரசினுடைய வாக்குறுதிகள், இந்தியா கூட்டணியுடைய வாக்குறுதிகள், அந்த பிரச்சார பலம், priyanka gandhi ஒரு பக்கம், rahulgandhi ஒரு பக்கம், கார்கே ஒரு பக்கம், மம்தா ஒரு பக்கம் பேசுறாங்க, akileshyadav ஒரு பக்கம் பேசுறாரு, இந்த எல்லாம் சேர்ந்து வந்து திணறடிக்குது பாஜக.
bjp இருக்கக்கூடிய ஒரே பிரச்சார நாயகர் வந்து modi மட்டும்தான். amitshah போகலாம், ஜேபி நட்டாலாம் போகலாம், அண்ணாமலையை கூட கூட்டிட்டு போகலாம். ஆனா பிரச்சார முகம்ன்றது வந்து ஒரே ஒரு நபர் தான். ஒரு நபர் மட்டுமே நம்பி களத்தில் இறங்குறாங்க modi. ஆனா இன்று அவரோட பிம்பமே வந்து கிழிஞ்சு தொங்குது அந்த தேர்தல் பத்திரம் வந்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு அவர் ஏற்கனவே பேசினது modi தான் மோஸ்ட் கரப்ட்ன்ற அவர் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த கெஜ்ரிவால் வந்து அரசியல் காரணத்திற்காக நீங்க 18 மாசம் அவரை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி கைது பண்றீங்க. அந்த ஒரு மாசத்துல ஒன்றும் இப்போ அவர் வெளியே இருக்கிறனால ஒன்றும் ஆயிடாதுன்னு உச்சநீதிமன்றமே சொல்லுது. அப்ப அந்த டைமிங் ஆஃப் அரெஸ்ட்டை வந்து உச்சநீதிமன்றமே விமர்சிக்கும் போது modi ய ஊழல்களை வந்து அம்பலப்படுத்துறதுக்கு தான் நான் வெளியில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறைகோல் விடுக்கிறார் இல்லையா, அது மக்கள்கிட்ட எடுபடுது. அனைத்து தொகுதிகளுக்கும் எஞ்சி இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுவேன்றாரு. தென் மாநிலங்களுக்கு வர வேண்டியது இல்லைங்க, முடிச்சிருச்சு. அப்போ இனிமேல் அவர் போகிறது அப்போ வட மாநிலம் ஃபுல்லும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறான்னு இருக்கு. இது எல்லா விட முக்கியமான விஷயம். இந்த நடக்கக்கூடிய இந்த 96 தொகுதியில ஒரு முக்கியமான தொகுதி வந்து கனௌஜ், uttarpradesh இல் நாளை மறுநாள் நடக்கக்கூடிய 13 தொகுதியில கனௌஜில் akileshyadav இந்த முறை நிற்கிறார். அங்க வந்து சிட்டிங் bjp சீட்டு. கனௌஜ் தொகுதியில 7 முறை வந்து சமாஜ்வாதி கட்சி வெற்றி பெற்ற இடம். அது ராம் மனோகர் லோகியா இருக்கார் இல்லையா, அவர் வெற்றி பெற்ற இடம், அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது 60களோட எண்டில். அப்போ அந்த தொகுதியில் 7 முறை akileshyadav இதுக்கு முன்பே வெற்றி பெற்றார், முலாயம் வெற்றி பெற்று டிம்பிள் யாதவ் வெற்றி பெற்ற தொகுதி அது. 2019 அந்த தோல்வி அடைஞ்சாங்க வெறும் 12,000 சொச்சம் ஓட்டுல. அந்த தொகுதியில இன்று அகிலேஷே களம் இறங்குகிறார். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதற்கு அந்த குறிப்பிட்டு அதை நான் சொல்றேன்னா, அன்று அந்த தொகுதியில வெள்ளிக்கிழமை தான் நேற்று rahulgandhiயும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய சஞ்சய் சிங் வெளியில வந்தார் இல்லையா பெயில்ல, அவர் 2 பேருமே நேளைக்கு வந்து ரோட் ஷோ போய் அகிலேஷ் யாதவுக்கு நேற்று பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்கல்ல இந்தியா கூட்டணி என்ன இது பண்ணிச்சுன்னு. அகிலேஷ் யாதவனுடைய தொகுதி நிற்கக்கூடிய கனௌஜ் தொகுதியில் 2 ஆம் ஆத்மி கட்சியும் congress கட்சியும் இணைந்து 2 முன்னணி தலைவர்கள் rahulgandhiயோடு சஞ்சய் சிங் இணைந்து நேற்று தெருவில் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க கனௌஜில். இது பயங்கரமா வந்து bjpயை மிரட்டி இருக்காங்க. அப்போ uttarpradesh த்திலேயே அவங்க வந்து பலவீனங்கள் வந்து உணர்றாங்க. ஏன் வெளிப்படையாகவே அகிலேஷ் யாதவும் rahulgandhiயும் வந்து இந்த முறை ரொம்ப அபரீத நம்பிக்கையோட சொல்றாங்க, bjp uttarpradesh லேயே மண்ணக்கவுன்ற வார்த்தைகள் அவ்வளவு தைரியமாக சொல்றாங்க. காரணம் அந்த பிரச்சார பலம். இதுக்கு எல்லாத்துக்கும் பலம் சேர்க்கிற மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா கூடுதல் பலமாக இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே அவர் வந்து ஒரு bjp பி டீம் எல்லாம் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இந்துத்துவ சார்பு நிலை உள்ளவர். ஆனால் அவருடைய பேச்சு, அவருடைய பிரச்சாரம் என்பது தொடர்ந்து வந்து எப்பொழுதுமே வந்து அந்த bjp ஆதரவு வட்டமான அந்த வலதுசாரி சிந்தனையாளர் வட்டம் இருக்கு இல்லையா, அவர்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எடுபடும். ஏன்னா modi வந்து ஜெய் ஸ்ரீராம்ன்றார், இவர் வந்து பஜ்ரங் பலி பேரை சொல்லி தான் ஓட்டி கேட்கக்கூடியவர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அந்நியராகலாம் அவர்கள் பார்ப்பதில்லை. ஆனா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்பது இவருடைய சர்வாதிகாரம், இவருடைய ஊழல்னு சொல்லிட்டு போக போறார். அப்போ ஏற்கனவே பேசிதான் நாளைக்கு களத்துக்கு போய் modiயினுடைய ஊழல், modiயினுடைய சர்வாதிகாரம்னு பேச போறார். அப்ப ஏற்கனவே அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வேலையின்மை, rahulgandhi எழுப்பக்கூடிய வேலையின்மை, அதற்கூட வந்து இவர் எழுப்பக்கூடிய அந்த modiயினுடைய ஊழல்கள், rahulgandhi எழுப்பிய modiயின் ஊழல்கள், இதெல்லாம் சேர்ந்து புதிய ஒரு பெரிய பிரச்சார பலம். இந்த கடும் எதிர்ப்புகளில இடையில வந்து பெயில விடுறதுன்னு இருக்கு இல்லையா, அதுவே ஒரு மொமெண்டத்தை கொடுக்குது.
ஏன் மேற்கு வங்கத்திலேயே bjp நல்ல மொமெண்டத்தில் இருந்ததுன்னு இப்போ அது குறைஞ்சு போச்சுன்றாங்க. சந்தோஷ் காலியில காசு கொடுத்து 2000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து போலியான பாலியல் குற்றச்சாட்டுகளாக புகார் கொடுக்க சொன்னதாக வந்து செய்தி ஊடகங்கள்ல காணொலிகள்லாம் வெளியிட்டு மம்தாவுடைய திரிணாமுல் congress அங்கு வேறு விதத்தில் கடுமையாக பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கேயே பேக் ஃபுட்ல ரொம்ப நல்லா இருக்கிறதாக கருதப்பட்ட பாஜக இன்னைக்கு பேக் ஃபுட்ல இருக்கிறதா சொல்றாங்க இந்த மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு அப்புறம். அப்ப இங்கே வந்து இந்த பக்கத்தில் பாஜகவோட செல்வாக்கு மிக்க இந்து காட்லண்டான uttarpradesh, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குறிப்பா மகாராஷ்டிரா, அதே போல வந்து ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹிமாச்சல், இந்த உத்தராகண்ட், இந்த பகுதிகளில் வலிமையாக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸும் சமாஜ்வாதி கட்சியும் இன்று இது அதோட சேர்த்து இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஆப்பும் வந்து களத்தில் இறங்குறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த சுற்றுப்பயணம் என்னை முடக்குவதற்காகத்தான், இவர்கள் வந்து என்னை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்காகத்தான் என்னை ஜெயிலில் போட்டாங்க. அவர் வந்து ஸ்ட்ராங்கா வந்து கேம்பெயின் நிற்கிறார். நீங்க இந்த விட்டுருங்க, இன்னைக்கு நைட் அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டு நாளையிலிருந்து இருப்ப அவர் அடி இருக்கும். bjp அதை பார்க்க போகிறது. ஏன்னால் அவர் இந்தியில வந்து ஒரு மிக அற்புதமாக வந்து வலுவான பிரச்சாரத்தை எடுக்கக்கூடியவர். அப்ப அதனுடைய தீவிரம் வந்து இன்னும் அடுத்த 4 கட்டம் இருக்கு இல்லையா, அது இன்னும் கடுமையாக எதிரொலிக்கும்.
இந்த தேர்தலில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. அதாவது இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளாகட்டும், இந்து என்றாம் கூட ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது rahulgandhi யும் modi யும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை பிரச்சார மேடைகளில் வைக்கிறீங்க, ஒரு பொது மேடையில விவாத மேடையில நீங்க வந்து உட்காரணும், அமெரிக்கா போல இரு தலைவர்களும் இருக்கணும், மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாங்க.
ஆமா,
அதுக்கு rahulgandhi நான் வந்து 100% வர தயாராக இருக்கிறேன், ஆனா modi 100% வரமாட்டார்னு எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காருல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும், ஒரு 100% இல்லை 200% வரமாட்டாரு. இது வரைக்கும் வந்து 10 ஆண்டுகள்ல பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாத ஒரு பிரதமர் இவர். ஏதோ வெளிநாட்டில் போனப்ப இந்திய ஊடகங்கள்லாம் மைக்கை திடீர்னு நீட்டிட்டு வெளியே வரும்போது நீட்டினது பட்டு ஓமை காட்னு சொன்னவர் தானே, பதறி அடிச்சு ஓடினவர் தானே இந்த பிரதமர். modi 56 இன்ச்சு மார்புடையவர், அவர் பலமானவர், இல்லை எதுக்குமே அஞ்ச மாட்டார்ன்றார். ஆனா வந்து அவர் கேமராவை பார்த்துட்டா பதறி அடிச்சு ஓடிடுவார். அதுவும் டிபேட்டுக்கெல்லாம் வந்து நீதியரசர்கள், முன்னாள் நீதியரசர்கள், மேனாள் நீதியரசர்கள் மதன் பி லோக்கூரும் நீதியரசர் ஏபி ஷாவும் திரு என் ராம் அவர்களும் இணைந்து அதை ஆர்கனைஸ் பண்றோம், நாங்கள் மாடரேட் பண்றோம், வெளிப்படையான ஒரு விவாதத்திற்கு வைக்கலாம் modi யும் rahulgandhi யும் சொல்றாங்க. rahulgandhi ரெடியா இருக்க, நான் வர்றேன்றார். rahulgandhi பல பத்திரிகையாளர் சந்திப்பை அன்றாடம் நடத்துறாரு. இந்த பிரதமர் ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டது இல்லை. இவர் பார்லிமெண்ட்லேயே பேச மாட்டார், பத்திரிகையாளர் சந்திப்பு எங்க பேசுறார்? இவர் செலக்ட் மீடியால பேசுவார். செலக்ட் மீடியாவை கூப்பிட்டு அவர் பேசுவார், நீங்க எப்படி வந்து 18 மணி நேரம் வேலை செய்றீங்க, எப்படி 24 மணி நேரத்துல 25 மணி நேரம் வேலை செய்றீங்கன்னு ஒரு கேள்வியெல்லாம் கூட கேட்பாங்க. அந்த மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புகளை இல்ல ஊடக இன்டர்வியூக்களை மட்டும்தான் அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து செலக்ட் பண்ணி வந்து ஏற்கனவே செட் பண்ண கொஸ்டின்கள்னு சொல்லி விமர்சனம் வருது. இவர் அவருக்கு சாதகமான கேள்விகள், அவருக்கு ரொம்ப விரும்பும் கேள்விகளாக, அவர் இஷ்டத்துக்கு பேசக்கூடிய கேள்விகளாகத்தான் வந்துட்டு இருக்கே ஒழிய அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி இல்லை அவரை வந்து கடுமையான கேள்விகள் வைக்கக்கூடிய வழக்கமாக வந்து பத்திரிகையாளர்கள் நடத்தக்கூடிய இயல்பான கடுமையான இன்டர்வியூக்கள் கரண் தாப்பர் செய்வது போல எல்லாம் இல்லை, எந்த ஊடகவியலாளர் செய்வது போல அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்க முடியறது இல்லை. ஏன் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அவர் வந்ததே இல்லையே. இப்போ அவர் வந்து எங்க மேனாள் நீதியரசர்கள் ரெண்டு பேரும் ஒரு இந்தியாவினுடைய ஒரு முன்னணி ஊடகவியலாளர் என்றாமோ எல்லாரும் உட்காந்துட்டு ஒரு விவாதத்திற்கு rahulgandhiயோட தயார்னா rahulgandhi படி பல கேள்வி கேட்பாரு. இவருக்கு அதுக்கு பதில் தெரியுமானே தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இவருக்கு தெரியுமான்னு தெரியாது நமக்கு. ஏன்னா இதுவரைக்கும் அவர் பதில் சொன்னதே இல்லை, எந்த இடத்துக்கு விஷயத்துக்கும் பதில் சொன்னதில்லை, எந்த ஒரு முக்கியமான கேள்விக்கும் அவர் பதில் சொன்னதில்லை. நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு பதில் சொல்லியிருக்காரு, பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்து இந்த கஸ்டமரி அட்ரஸ் இருக்கும்ல, கட்டாயம் நிகழ்த்த வேண்டிய உரைகளை தவிர அவர் எந்த பிரச்சனைக்கும் நிகழ்த்த மாட்டார். சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக அனுமதிக்கப்படாமல் இவரை வந்து மணிப்பூர் இஷ்யூ குறித்து ஒரு பிரதமரை பேச வைப்பதற்காகவே தோற்றுவோன்னு தெரிஞ்சுட்டே வந்து எதிர்கட்சிகள் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அப்படியாவது இவரை பேச வைக்கலாம். அதுல வந்து இவர் பேசியது வந்து 36 செகண்ட் ஒரு சில நிமிடங்கள் தான் பேசினார். அதுலயும் வந்து மணிப்பூர் குறித்து அவர் பேசியது ஒண்ணுமே இல்லை.
2 மணி நேரம் பேசினாரு, மணிப்பூர் பொறுத்து 36 செகண்ட் பேசினார்.
அதுதான் சொல்றாரு, 2 மணி நேரம் பேச மணிப்பூர் குறித்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டதே வந்து மணிப்பூர் குறித்து இவரை பேச வைப்பதற்காகத்தான். அது தெரிஞ்சுதான் அவங்க நாங்க தோற்றுவோம்னு தெரிஞ்சுதான் கொண்டு வந்தாங்க. ஆனால் மணிப்பூர் குறித்து அவர் 36 செகண்ட் தான் பேசினாரு. அதுல கூட வந்து அவருடைய கட்சி ஆட்சி செய்யக்கூடிய பைரேன் சிங் ஆட்சியினுடைய தவறுகளை வந்து அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. மாறா வந்து அவரை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காரு அந்த முதலமைச்சர் பைரேன் சிங். அங்க இன்னும் அங்க இயல்பு நிலை திரும்பல, இன்னும் அங்க வந்து அமைதி திரும்பல. அப்ப இதுதான் இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் வந்து நீங்க தைரியம் இல்லாமல் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்க தொடை நடுங்கும் ஒரு பிரதமர் வந்து நீங்க எப்படி வந்து ஒரு மேனாள் நீதியரசர்கள் ஒரு முன்னணி ஊடகவியலாளர் அரேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பொது விவாதம், அதுல வந்து ப்ராம்ப்ட் எல்லாம் பண்ண முடியாது. ரெண்டு பேர் லைவ்ல போயிட்டு இருக்கோம், இல்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கோம், எல்லாரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நிச்சயமா அங்க ஒரு ஆடியன்ஸ் இருக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது, டெலிபிராம்டர் பார்த்து அங்க படிக்க முடியாது. தேவைப்பட்டால் அவருக்கு உதவி தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதற்கு கூட அவர் தயாரா இல்லை. அங்க வந்து நீங்க எழுதி வச்சு அவருக்கு பிடிச்ச மாதிரி கேள்வி கேட்க முடியாது. rahulgandhi திடீர்னு 4 கேள்வி கேட்டீங்கன்னா என்ன பண்றது, ஐயோன்னு விட எடுத்து போயிட்டா. அதனால் வந்து அதுக்கு அவர் வரமாட்டார்ன்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய modi அவர்களை தெரிந்த அறிந்த எல்லோருக்குமே தெரியும். அது போன்ற ஒரு விவாதத்திற்கு அவர் என்னைக்குமே வரமாட்டாருன்னு. அது என்னன்னா இப்போ அவருக்கு விவாதமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து என்னென்னலாம் வந்து இந்தியா கூட்டணி பேசணும்னு விரும்புகிறார்களோ அதை அவரே பேசிட்டு இருக்காரு. இப்போ அவரே வந்து வெளிப்படையாக வந்து அதானி அம்பானி குறித்து rahulgandhi தொடர்ந்து பேசுறார். ஆனா அதற்கான ஊடக வெளிச்சம் வந்து மிக குறைவாக தான் இருந்துச்சு. நல்வாய்ப்பா என்ன பண்ணிட்டார், இவரே வந்து அதானி அம்பானி வந்து டெம்போல வச்சு துட்டு கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்க்குன்றாரு. rahulgandhi சொல்றாரு, துட்டு கொடுத்திருந்தா மல்லிகார்ஜுன கார்கே கேட்கிறார், துட்டு கொடுத்திருந்தா எங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே, எங்களை மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, CBI EDயும் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறாங்க. அவர் சொன்ன வார்த்தை கருப்பு பணத்தை டெம்போவில் வச்சிருக்காங்கன்னா, அப்ப அதானி அம்பானியும் கருப்பு பணம் வச்சிருந்தாங்க, வந்து பணத்தை வந்து டெம்போல கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சா அதானி அம்பானி மேல ஏன் EDஐ CBI ID நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும்? அந்த கேள்வியை கேட்கறாங்கல்ல. எங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கறாங்கல்ல. அந்த டெம்போல பணம் வாங்கியிருந்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கறாங்க, விவாதத்துக்கு வான்னு கேட்கறாங்க. ஏன் இப்போ சொல்ல மாட்டேன்றார்? அன்னைக்கு ஒரு நாள் பேசினார்ல, அடுத்ததுக்கு அப்புறம் வந்து பேசினாரா?
அப்போ அவரே ஒரு பதட்டத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு நாள் வந்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில் இது சொல்லியிருக்கு அது சொல்லியிருக்குன்னு இல்லாத விஷயங்களை சொல்றாரு. அப்புறம் மத ரீதியாக கடுமையான மோசமான பிரச்சாரம், அவருடைய தகுதிக்கும் அவருடைய பதவிக்கும் அழகில்லாத இல்லை சரியா இல்லாத விஷயங்களை தரந்தாழ்ந்து போய் பேசுறாரு. அது ஏன்னு தெரியல. 1000 ரிசல்ட் வரலாம், வெற்றி தோல்வி யாருக்கு வேணா வரலாம். ஆனால் ஒரு பிரதமர் என்பது ஒரு கண்ணியமான பதவி. அதுவும் 2 முறை ஒரு பிரதமராக இருந்திருக்காரு. பல முறை வந்து குஜராத்தில் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செஞ்சிருக்காரு. ஒரு இந்தியாவினுடைய பெரிய கட்சியினுடைய தலைவர்களில் முன்னோடி அவர் தான் முக்கிய தலைவர். அப்போ அந்த தகுதிக்கு வந்து ஒரு பேசாம ரொம்ப மிகவும் தரம் தாழ்ந்து வந்து போயிட்டு வந்து இல்லாத விஷயங்களை ஊடகங்களில் சொல்லாத, இல்லை காங்கிரஸோடைய பிரச்சார தேர்தல் அறிக்கையில் மேனிஃபெஸ்டோவில் இல்லாத விஷயங்களை இருக்கிறது போல இட்டுக்கட்டி பேசுறது. 2 எருமை மாடு வச்சிருந்தா ஒன்றை பிடுங்கி கொடுத்துருவாங்க, உங்களுடைய தாலியை பிடுங்கி கொடுத்துருவாங்க சிறுபான்மையினருக்குன்னு சொல்வது, இல்லை இடஒதுக்கீடு எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொல்வது, இதெல்லாம் அப்பட்டமான பொய். அப்புறம் மத ரீதியாக வந்து இடஒதுக்கீடை வந்து கொடுக்க திட்டமிடுறாங்க, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை அண்டர்மைன் பண்றதை நான் அனுமதிக்க மாட்டேன்றார். எங்கேயுமே சொல்லலை. அது மத அடிப்படையில் இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கவே முடியாது. சமூக பொருள் மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கி இருந்தா தங்கி இருக்கிறது மட்டும்தான் அடிப்படை இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு. அதற்கு புதிதாக பொருளாதாரத்தை ஒரு கிரைட்டீரியாவை இவங்க சேர்த்தி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து தான் உயர் வகுப்பு ஏழைகள் இல்லை உயர்ஜாதி ஏழைகள்னு சொல்லி அவர்களுக்கு 10% EWSக்கும் கொடுத்துருக்குறாங்க. மித்தபடி மத அடிப்படையில் எங்கேயுமே கொடுக்க முடியாது. என்ன சொல்லக்கூடியது, சிறுபான்மைய இஸ்லாமியர்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக தான் அறியப்படுகிறார்கள். அதில் அவர்களுடைய ஏழ்மை நிலை மற்றும் சமூக ரீதியான, சமூக மற்றும் கல்வி ரீதியான எவ்வளவு பின்தங்கி இருக்கான்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அதற்கேற்ற இடஒதுக்கீடு, தமிழ்நாட்டில் 3.5% MBC முஸ்லீம்னு சொல்லி இங்கே ஒரு இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்கு, அது ஒரு நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போல பிற்படுத்தோர் பட்டியலில் வந்து இவர் சொல்றாரே, கர்நாடகாவில் நாங்கள் பிடுங்கி எடுத்து வந்து பட்டியலின பழங்குடியின மக்களை கொடுப்போம், SC ST கொடுப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் அதை போய் ஒக்கலிக்காகவும் லிங்காயத்திற்கும் அந்த 4% பிடுங்கி கொடுத்தாரு. பசவராஜ் பொம்மை அரசு வெளி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அதான் பண்ணாங்க. அதுவும் வந்து உச்சநீதிமன்றத்தால் ஸ்டே பண்ணிட்டாங்க. இப்போ அது ஸ்டேல தான் இருக்கு, அதை அமல்படுத்த முடியாதுன்ட்டாங்க. அங்க சிறுபான்மையினரை வந்து பிற்படுத்தப்பட்டியலில் சேர்த்தது இன்றைக்கு அவரோட கூட்டணி இருக்காரு தேவகவுடா, அவரோட பீரியட்ல தான். அது குறித்து வாய் திறக்கிறது இல்லை. அப்போ இது வந்து என்னன்னா இல்லாத இட்டு விஷயங்களை இட்டுக்கட்டி பேசும்போது ஒரு பதற்ற நிலையில அவர் இருக்கிறாரு. அதை வந்து அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா, எந்த விஷயத்தை எடுத்து பிரச்சாரம் பண்ணணும், எதை தென்னா பித்தந்தெளின்ற மாதிரி எந்த விஷயத்தை எடுத்து பிரச்சாரம் செய்யுதுன்னு ஒரு க்ளூவே இல்லாம வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல, ஒரு குழப்ப நிலையில பாஜகவும் குறிப்பாக பிரதமர் modi amitshah வும் பிரச்சாரம் செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் வாயாலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதை செஞ்சிருவாங்கன்னு சொல்றது, congress ஆட்சிக்கு வந்துட்டா இதை பண்ணுவாங்கன்னு சொல்வதெல்லாமே வந்து அந்த பதட்ட நிலை, ஒரு அச்ச உணர்வு, திசை மாறுதுன்றதை புரிந்து கொண்டு அவங்க பேசுறாங்கன்றதான் அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியுது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். கன்னௌஜில் akileshyadav போட்டியிடக்கூடிய தொகுதியில் rahulgandhi congress தலைவரும் ஆப் தலைவர் சஞ்சய் சிங் எம்பி, அவரும் எம்பி, அவரும் இணைந்து போய் நேத்திக்கு ஒரே நாள் அவர்கள் 2 பேருமே பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க அகிலேஷுக்கு. அப்ப இதையெல்லாம் அவங்க இதுவரைக்கும் எதிர்பார்க்கல. அப்ப இந்த வலிமையான பிரச்சாரம் இருக்கு இல்லையா, இது சூடு பிடிக்க பிடிக்க அந்த சூடு தாங்க முடியாமல் தான் பாஜக வந்து ஏதோதோ விஷயங்களை பேசி குழப்ப நிலையில் பேசி பிதற்றி உளறிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.